திராவிடம்னா என்னன்னே தெரியாம திமுக போய் சேர்ந்துக்கிட்டு இது விஜய வந்து எதிர்த்து கேள்வி கேக்குது.
முதல்வர் ஸ்டாலினை சந்திப்பதற்கு முன்னும் சந்தித்த பின்னும் சாட்டை துரைமுருகனின் தமிழக வெற்றி கழகத்தை குறித்த பேச்சு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த saatai duraimurugan என்கிற சந்தர்ப்பவாதி முதல்வர் ஸ்டாலினை சந்திக்கும் முன்பு வரை திமுகவை மிகவும் இழிவாக வசைபாடிக் கொண்டிருந்தார். அண்மையில் திமுகவில் இணைந்த வைஷ்ணவியை குறித்தும் விமர்சித்து பேசியிருந்தார். திராவிடம் என்றால் என்னவென்றே தெரியாமல் திமுகவில் போய் சேர்ந்து கொண்டு இது விஜயை எதிர்த்து கேள்வி கேட்குது. திராவிடம்னா என்னன்னு தெரியாத வைஷ்ணவியை விஜயோட தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் வச்சு செஞ்சுட்டாங்க. அவங்கள குறை சொல்ல முடியாது. அதோட சேர்த்து நம்ம தமிழ் தேசியவாதிகளும் 4 குத்து விட்டாங்க என்று தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தார். தற்போது அவர் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த பிறகு தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக பேச தொடங்கியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள் என்னை இழிவாக பேசுறாங்க, ஆபாசமாக பேசுறாங்க, என்னை மார்பிங் பண்ணி போடுறாங்கன்னு சொல்லி ஒரு பெண் போய் சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல புகார் கொடுக்குது. அந்த அளவுக்கு தான் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் இருக்கிறார்கள் என்று தமிழக வெற்றி கழக தோழர்களை குற்றம் சாட்டி பேசியிருக்கிறார் சுயநலவாதியான saatai duraimurugan. திமுகவினர் saatai துரைமுருகனுக்கு ரொம்ப வெயிட்டான போட்டியை தான் கொடுத்திருக்காங்க போல.